வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தவெக விஜய் அவருடைய கட்சியினுடைய கூட்டம் கரூரில் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கூட்டம் சுவாசிக்க முடியாமல் அந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 36 பேர் இறந்துருக்காங்க. இந்த மக்கள் கொஞ்சம் கூட யோசிச்சுக்கே இல்லாமல் யோசிக்காமல் போய் கூட்டத்தில் ஒரு கூடி இந்த நெரிசலில் 36 பேர் இறந்து போயிட்டாங்களே, இதனால் யாருக்கு இழப்பு? பொதுமக்களுக்கு தான். பொதுமக்கள் பொதுவாக எங்கே ஒரு கூட்டத்துக்கு போனாலும் நமக்கு பாதுகாப்பு முன்னாடி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். இல்லை கூட்டம் போடுற விஜய் அவர்கள் மக்கள் இவ்வளோ பேர் கூடுறாங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை முதல்ல செய்யணும். இல்லை இவ்வளோ மக்கள் கூடுதே தமிழ்நாடு அரசு அதாச்சும் முன்னேற்பாடுகளை செய்யணும். இது எதையுமே செய்யாமல் இந்த மாதிரி கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி இந்த மாதிரி 37 பேர் இறந்து போயிட்டாங்களே, இதை விட கொடுமை வேறு எங்கேயும் நடக்காதுங்க. தமிழ்நாட்டில் நடக்குது. இது வரைக்கும் ஒரு கூட்டத்தில், ஒரு கட்சி கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் இந்த மாதிரி ஒரு 36 பேர் இறந்து போயிட்டாங்கன்றது இப்போ தான் முதல் முறையாக நான் கேள்விப்படுறேன். எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. மக்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய உயிர் போகிற அளவுக்கு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து என்னத்தை சாதிச்சிருக்காங்க? இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய பாதுகாப்பு இருக்கான்னு முதல்ல பாருங்கள். உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு அது போகாதீங்க. விஜய் என்ன செய்வார்? விஜய் ஏதாவது ஒரு நிதி கொடுப்பாரு. தமிழ்நாடு அரசு என்ன செய்யும்? தமிழ்நாடு அரசு ஒரு நிதியை கொடுக்கும். வேற என்ன செய்யும் இறந்து போனவர்களுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். சிந்திச்சு பாருங்கள் மக்களே. எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் முதல்ல உங்களுடைய பாதுகாப்பை முதல்ல உறுதி செய்யுங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி உயிர் போகிற வேலையை பார்க்காதீங்க தயவு செய்து. படித்த இளைஞர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்கள் தாய் தந்தையர் உங்களை வளர்க்குறதுக்கு என்ன பாடுபட்டிருப்பாங்க? என்ன பாடுபட்டு எவ்வளவு கனவுகளோட உங்களை வளர்த்துருப்பாங்க. இன்னைக்கு சாதாரண ஒரு கூட்டத்தில் போய் கூட்ட நெரிசலில் போய் இறந்து போயிட்டாங்க 36 பேர். சிந்திச்சு பாருங்கள் மக்களை. இந்த மாதிரி நிகழ்வுகள் தமிழ்நாட்டிலுமே நடக்காமல் வாறு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு உயிரும் ரொம்ப பாதுகாப்பாக பாதுகாக்க வேணுங்க. ஒரு பிள்ளையை வளர்த்து வளர்த்து ஆளாக்கி அவனை படிக்க வச்சு நான் எவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க. பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து தவிருங்கள். தமிழ்நாட்டு மக்களே கொஞ்சம் விழித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி போய் சிக்கலில் போய் மாட்டி உயிர் பலியாக ஆகாதீங்க. தயவு செய்து விழித்து கொள்ளுங்கள்.